திட்டக்குடி அருகே பேருந்து விபத்து ஏற்பட காரணமே அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என அரசு விரைவு போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினர் குற்றச்சாட்டு. அரசு போக்குவரத்து கழகத்தின் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து 3 நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் அரசு விரைவு போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினர் சென்னை பல்லவன் இல்லத்தின் முன்பு ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுக நாயனார் கூறும்போது, கடந்த ஒரு வருடம் காலமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் நிர்வாக சீர்கேடு காரணமாக பல சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். குறிப்பாக டயர் பராமரிப்புகளில் ஏற்பட்ட பல குளறுபடிகளால் சில மாதங்களில் நூற்றுக்கணக்கான டயர்கள் வெடித்து பயணம் முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு திட்டக்குடி அருகே ஏற்பட்ட பேருந்து விபத்திற்கு டயர் பிரச்சினை காரணம் எனவும் போதுமான அளவிற்கு உதிரி பாகங்கள் வழங்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
விரைவு போக்குவரத்து கழகம் தமிழகத்தில் நீண்ட தூர பேருந்துகளை இயக்கக்கூடிய கழகமாகும். நீண்ட தூர பயணத்திற்கு பொதுமக்கள் பெரும்பகுதி இந்த கழக பேருந்துகளை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். நீண்ட தூர பேருந்துகளுக்கு மிக முக்கியமான அடிப்படையான தேவை பேருந்தினுடைய பராமரிப்பு என்பதாகும். ஆனால் இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் பராமரிப்புக்கு தேவையான பணியாளர்கள் இல்லை. கடந்த 26 ஆண்டுகளாக எந்த விதமான பணியாளர் நியமனமும் இல்லை. இந்த கழகத்தில் 800க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய எண்ணிக்கை வெறும் 250 பேர் தான். அதே போல கழகத்தில் பேருந்துகளுக்கு தேவையான உதிரி பாகங்களை புதுப்பிக்கக்கூடிய பிரிவு என்பது இருந்தது. அந்த புதுப்பிக்கக்கூடிய பிரிவை எல்லாம் இன்றைக்கு நிர்வாகம் மூடிவிட்டு வெளி முகமை மூலம் கான்ட்ராக்ட் அடிப்படையில் பாகங்களை புதுப்பித்து வாங்கக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்கின்றது. அவ்வாறு வரக்கூடிய பாகங்கள் தரமற்ற பாகங்களாக இருக்கின்றது. அதேபோல் வாங்கக்கூடிய உதிரி பாகங்களும் தரமற்ற பாகங்கள். இப்போ டயர் ரீட்ரேட் பண்றதுக்கு ரப்பர் வாங்கணும். ஒரு கிலோ ரப்பர் 240 ரூபாய் என்ற அடிப்படையிலே வாங்கி கொண்டிருந்ததை இன்றைக்கு 140 ரூபாய் என்ற அடிப்படையிலே தரமற்ற ரப்பர் வாங்குகிறார்கள். இதனால் இங்கு டயர் பிரச்சனை என்பது பெரும் பிரச்சனையாக உள்ளது. சமீபத்திலே திட்டக்குடி அருகிலே ஒரு விபத்து ஏற்பட்டது. 9 பேர் மரணமடைந்தார்கள். அதற்கு டயர் வெடித்ததுதான் மிக முக்கியமான காரணம். இது எல்லோருக்குமே தெரியும். ஆக இந்த பேருந்து பராமரிப்பை அரசாங்கம் முறைப்படுத்த வேண்டும். போதுமான எண்ணிக்கையிலே பணியாளர்களை நியமிக்க வேண்டும். தேவையான உதிரி பாகங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. ஆனால் இந்த நிர்வாகம் இந்த அடிப்படையான காரியங்களை செய்வதற்கு பதிலாக தொழிலாளர்களை பழி சுமத்தி பல தொழிலாளர்கள் தேவையற்ற முறையிலே ஊர் மாற்றம் செய்வது, தேவையற்ற முறையிலே தொழிலாளர்களுக்கு தண்டனை வழங்குவது என்ற நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. எனவே இந்த நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்பதும் எங்களுடைய அடுத்த மிக முக்கியமான கோரிக்கை. ஆக இந்த போக்குவரத்து கழகங்களை மேம்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்காகத்தான் இந்த 3 நாட்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை CITU நடத்தி கொண்டிருக்கிறது.